அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், இன்றைக்கு அக்டோபர் 24, நாளைக்கு அக்டோபர் 25. ஸோ அக்டோபர் 25 ஏரியூர், திருக்கோஷ்டியூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரியூர், அங்கே உள்ள மலை மருந்தீஸ்வரர் கோயில், மலை மருந்தீஸ்வரர் கோயிலுடைய மண்டபத்தில் வைத்து ஒரு 100 பேர் 150 பேருக்கு ஒரு சின்ன கலந்துரையாடல் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சுதர்சன ஹோமம் வந்து காலைல 8லேருந்து 10, 10:15 முடிஞ்சிடும். நான் 10:30 மணிக்கு வர மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். வாய்ப்புள்ளவர்கள் அந்த பக்கத்தில் இருந்தீங்கன்னா நாம் நிச்சயமாக சந்திப்போம். 10:30, 11:30, 12:30 வரைக்கும் ஒரு சின்ன டிஸ்கஷன் பண்ணிவிட்டு மேபி 1 மணிக்கு பிறந்த பிறப்பிற்கான நோக்கம் என்ன, சோறை சாப்பிட்டு கிளம்புவோம். நான் என்ன சொல்கிறேன் நீங்கள் தவறாக நினைக்காதீங்க. ஸோ நாளைக்கு நிச்சயமாக சந்திப்போம். உங்களை எல்லோருமே அந்த வட்டாரத்தில் கூடிய மக்கள் எல்லோருமே நான் வருக வருக என இருக்கரம் கூப்பி வரவேற்கின்றேன். ரெண்டாவது வந்து காசி போகணும். இப்போ நல்லா ப்ராப்பராக பிளான் பண்ணி கூப்பிட்டு போய்ட்டு வரணும். மங்களூர் நான் ஒரு அதிசய கோயில் சொல்லியிருக்கேன், அதுக்கு போகணும். மணி ஒர்க் ஷாப், இந்த பண ஈர்ப்பு கலை நவம்பர் மாதம் கண்டக்ட் பண்ண போகிறேன். இந்த மூன்று விஷயத்துக்கும் 98 403 94 600, 9840394600 என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். ஒரு குட்டி விஷயங்கள் ஒரு ரெண்டு சொல்லிடுறேன். ஒன்று, ஒரு அரசியல்வாதியுடைய திருமணத்திற்கு சமீபத்தில் போக நேரிட்டது. அவர் ஒரு குட்டி அரசியல்வாதி. அவர் அரசியல்வாதினா ஒருத்தர் திமுக இருப்பான், அவங்க மச்சான் அண்ணா திமுக இருப்பான், சம்பந்தி காங்கிரஸ் இருப்பார். அது போல் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா 17 டைப் ஆஃப் பத்திரிகை போட்டிருக்கார். உதாரணத்துக்கு நான் வந்து சொக்கலிங்கம், திமுக மாவட்ட செயலாளர்னு வச்சுங்களேன், அண்ணன் ஆற்றல் அரசன் அஞ்சான் நெஞ்சன், இந்த மாவட்டத்துடைய, தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு மாவட்டம் பேர் திண்டுக்கல் மாவட்டத்துடைய செயலர், எங்களுடைய குடும்பத்தின் மூத்த உறுப்பினர், எங்களுடைய ஆசான், எங்களுடைய கலங்கரை விளக்கம், எங்களுடைய காவேரி ஆறு இப்படிலாம் போட்டு சொக்கலிங்கம் தலைமையில் திருமணம் நடக்க போகுது அப்படின்னு திமுக பத்திரிகை. இன்னொரு அதே ஆள் ஏடிஎம்கேல ஒரு முக்கியமான லீடர் இருக்கார். நான் இதெல்லாம் நடந்தது உண்மை. அவருடைய தலைமையில் திருமணம், அதாவது திருமணம் வந்து வச்சா மாட்டிப்பாங்க. அவங்க வந்து சொல்கிறது ரிசப்ஷன். ஸோ திருமணம்னா யாரோ ஒருத்தர் தான் தாலி எடுத்து கொடுக்க முடியும். இவங்க தலைமையில் வரவேற்பு நிகழ்வு நடைபெற உள்ளது, அதான் இன்விடேஷன். அதே போல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பீப்புள், ஊரில் பெரிய ஆள் அவர் தலைமையில். ஸோ அப்போ அவன் நினச்சிப்பானா, ஓகே நம்ம பேரில் இப்போ தலைமையில் பண்ணுறான், அவன் 1000 ரூபா பண்ணுறான், வேறு வழி இல்லாமல் 10,000 ரூபா பண்ணிட்டு போவான். எனக்கு என்னென்னா, இந்த பழனி தட்டு திருடல் மாதிரி மக்களுடைய பணத்தை திருடுவதற்கு இதெல்லாம் ஒரு மெத்தடாலஜி அப்படின்றதை நான் கண்கூடாக பார்க்குறேன். நீங்களும் கொஞ்சம் இது போல் விஷயங்களை சூதானமாக இருந்துங்க. இது போன்ற ஆட்கள் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப டஃப்பான பீப்புள். கொஞ்சம் என்ன சொல்கிறது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், முதல் விஷயம். ரெண்டாவது, இது எவ்வளோ பேருக்கு இது சாத்தியம்னு எனக்கு தெரியல. சிலர் சொல்லலாம் கிமு கிபி, கிறிஸ்து பிறப்புக்கு முன் கிறிஸ்து பிறந்த பெண். அதே போல் திமுககாரங்க கலைஞருக்கு முன் கலைஞருக்கு பெண், நல்லா ஜெயலலிதாக்கு முன் ஜெயலலிதாக்கு பெண், இப்படிலாம் வந்து போட்டுக்கலாம். ஆனால் நான் உங்களுக்கு சொல்ல விருந்தேன்னா, என் வாழ்க்கையில் பசுவிற்கு முன் பசுவிற்கு பின் அப்படின்னு தான் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு வந்து ஒரு பெரிய மாற்றம் தெரிகின்றது. அதாவது ஒரு பேரடைம் ஷிஃப்ட்டை வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தம் இல்லாமல் ஒரு ஹியூஜ் ஒரு ஜம்ப்பு இன் ஆல் சென்ஸு. அதுக்கு வந்து இந்த பசுக்கள் காரணம்னு நான் நம்புகிறேன். அதுலேயும் குறிப்பாக அந்த காராம்பசு, அந்த காராம்பஸோட பேர் உண்ணாமலை, உண்ணாமலை அம்மன். இது வந்து யார் வச்சதுன்னா எங்கள் அண்ணன் ராஜா, தஞ்சாவூர் திருப்பந்துருத்தி ராஜா, ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதே போல் ஸ்ரீவள்ளி, அந்த ஒரு அந்த காராம்பசு கண்ணு பேர், பெண் கண்குட்டி. இன்னொரு கண்ணு பேர் வந்து வசுந்தரா, ஆண்டாளோட பேர் அப்படின்னு சொல்லி திருக்கோஷி மாதவன் சுவாமிகள் பேர் வைக்கிறார். அவர் பேசும்போது கண்ணு போட்டதுன்னு சொன்னேன், இப்போ தான் போட்டதுன்னு. வசுந்தரா தாயார் பேர் வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது என்ன ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ நாங்கள் சமீபத்தில் வந்து கடைசியாக ஒரு 6 பசு 7 9 பசு ஏதோ கொடுத்தோம் இந்த போன பௌர்ணமிக்கு. எல்லா பசுவுமே பெண் கன்றுகின்றிருக்கு. ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அப்போ என் வாழ்க்கையில் வந்து இந்த பசு வீட்டில் வளர்க்க ஆரம்பித்த பிறகு ஒரு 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 பெரிய ஷிஃப்ட்டை நான் பார்க்குறேன். ஸோ நீங்களும் ஒரு குடிசை வீடாக இருந்தால் கூட, ஒரு பெரிய மெத்த வீடாக இருந்தால் கூட, பசு வளர்ப்பதற்கு உங்களால் முடியும் அப்படின்னு சொன்னால் தயவுசெய்து ஒரு பசுவை, நல்ல கண்ட்ரி பிரீட், அதாவது நாட்டு பசுவை வளர்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இதை நான் வந்து உணர்வுபூர்வமாக சொல்கிறேன், ஆதாரத்துடன் சொல்கிறேன், ஆச்சரியத்துடன் சொல்கிறேன். நான் பசுக்களுடன் வளர்ந்தவன் தான், எருமை மாடுகளோட சுற்றினவன் தான். நான் சொல்கிறது வந்து உண்மையான எருமை மாடு.
எங்கள் மாமி பேர் பிரேமா மாமி, அந்த அந்த வீட்டு ஓனர் அவங்க. அவங்களுக்கு வந்து 4 பசங்க, 2 பொண்ணு 2 பையன். இப்போ நான் ஒரு ஆள். இப்போ எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு மலையாளி, அவங்க வீட்டில் ஒரு பொண்ணு ஒரு பையன். இவங்க ஹவுஸ் ஓனர் கீழே 3 வீடு. அப்புறம் இன்னொரு பெருந்துறை சேர்ந்த ஒரு 2 பெண்கள் ஒரு பையன். எல்லாமே ஒன்றா தான் வந்து வளர்ந்தோம். அதெல்லாம் வந்து அதெல்லாம் கொடுக்காத ஒரு மகிழ்ச்சி, அந்த அந்த நட்பு, அந்த அன்புலாம் கொடுக்காத மகிழ்ச்சி, ஒரு பசு அன்னைக்கு இருந்த அந்த பசுவோடு உள்ள ஈடுபாடு இன்றைக்கு அதோடைய விளைவுகள் தெரியுது. இப்போ அது எனக்கு கொடுத்துருக்குன்னு நான் நம்புகிறேன். ஒரு ஒரு கறந்து பால் குடிப்பதற்கும் ஒரு பசுவோடைய பாலை கறந்து சுட வச்சு குடிப்பதற்கும் ஒரு ஆவின் பாலுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த தயிருக்கும் இந்த தயிருக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ரெண்டு விஷயந்தான். ஒன்று, இன்றைக்கி என்கிட்ட ஒன்றுமே இல்லை சொக்கலிங்க, நான் என்ன பண்ணுறது, இதை விட்டுருங்க, இன்றைக்கி இல்லை, ஆனால் நீங்கள் உயிரோடு இருக்கீங்க, எதை வேணுமானாலும் நம்மளால் சாதிக்க முடியும், என்ன வேணாலும் நம்ம எந்த ரீச் வேணாலும் போகலாம் அப்படின்னு சொல்லும்போது இன்னைய நிலைமை வைத்து நாளைய எடை போடாதீர்கள். நாளைக்கு மாறும், நிச்சயமாக மாறும். மாற்றம் என்பது மாற்றம் இல்லாதது. அப்போது வாய்ப்பு இருந்ததுன்னா பசு வந்து வளருங்க, இல்லை விட்டால் பசு வளர்க்கணும்னு முடிவெடுங்க. பசு வளர்க்கறதுக்கு இடம் இல்லைன்னா இடம் வாங்கணும்னு முடிவெடுங்க. இடம் வாங்கிட்டால் ஆட்டோமேட்டிக்காக பசு வந்துடும். இது வந்து ஒரு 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 பவர்ஃபுல்லான விஷயம். இன்ஃபேக்ட் வந்து யாதவ சமுதாய மக்கள்லாம் இன்றைக்கி அவங்களுக்கு அடையாளமே மாடுகள் தான். அந்த மாடுகளை வந்து அவங்க தொலைச்சிட்டு அவங்க என்ன வாழ்க்கை வாழ்கிறாங்கன்னு தெரியல. எல்லாருமே அந்த நாட்டு பசுவை வளர்க்கணுன்றது என்னுடைய அன்பான வேண்டுகோள். அப்போ ரெண்டு விஷயம் நடக்கும், எல்லாருக்கும் சொந்த வீடு கிடைக்கும், எல்லோரும் அப்பார்ட்மெண்ட் இல்லாமல், நீங்கள் மெட்ராஸில் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்துங்க, வேறு வழி இல்லை. உங்களை நீங்கள் சம்பாதிக்கிற சம்பாத்தியம், உங்கள் மனைவி சம்பாதிக்கிற சம்பாத்தியம், அந்த பணத்தில் எங்கேயாவது ஒரு மூலையில் உங்களுக்குன்னு ஒரு சொந்த ஊர், உங்கள் மனைவிக்குன்னு ஒரு சொந்த ஊர், ஏதாவது ஒரு குக்கிராமத்தில் ஒரு சின்ன மனையை வாங்கி 1 லட்சம் 1.5 லட்சம் வாங்கி அதில் ஒரு 2-3 லட்சம் வீடு கட்டி 2 மாடை போட்டு அதில் 2 நாட்டு மாடை வச்சு அதில் ஒரு மாட்டோட பாலை ஒரு கோயில் கொடுக்குறீங்கன்னா எவ்வளோ புண்ணியமான வாழ்க்கையாக அது அமையும் உங்களுக்கு. அந்த நொடியிலேருந்து உங்கள் வாழ்க்கை மாறும். மாறி இருக்கு எனக்கு, அதனால் நான் சொல்கிறேன், நான் அனுபவித்ததே ஆத்மாத்மாக சொல்கிறேன், ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ அகெயின் வந்து ஒரு முக்கியமான விஷயம், எல்லாருமே எல்கேஜி, யூகேஜி, எல்கேஜி முன்னாடி ப்ரீகேஜி, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட் இப்படி தான் நம்ம படித்து வந்திருப்போம். ஒரு கிளாஸில் ஏபிசிடி சொல்லிக் கொடுக்குறாங்க, ஆல்ஃபபெட் சொல்லிக் கொடுக்குறாங்கன்னா ஃபஸ்ட் நாள் சொல்லிவிட்டு அடுத்த நாள் வந்து சினானிம், அப்புறம் வந்து அக்ரோனிம் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க போகிறதில்ல. ஏபிசிடியை நம்ம அழகாக எழுதணும், அழகாக மனப்பாடமாக சொல்லணும். 7th letter என்ன, 26 லெட்டர் என்ன அப்படின்னு கேட்டால் அந்த குழந்தை மெமரி ஒழுங்காக பண்ணியிருந்தோன்னா சொல்லணும்.
அப்போது அது போல் ஒரு விஷயத்தை நம்ம வாழ்க்கையோடு நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். ஒரு விஷயம் நமக்கு வந்து பழக்கமாகணும் அப்படின்னு சொன்னால் அது தொடர்ந்து அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். செஞ்சால் தான் அது வந்து ரொட்டீன் லைஃப்குள்ளே நம்ம வர முடியும். அது பழக்கமாகும். அது நம்ம ரொட்டீன் லைஃப்பில் பார்ட் அண்ட் பார்சலாக மாறும். அந்த வகையில் பண ஈர்ப்பு குறித்து நான் திரும்ப திரும்ப சில விஷயங்களை நான் வந்து ரிப்பீட் பண்ணலாம், என்னை தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா ஒவ்வொரு புத்தகங்கள் படிக்கும்போதும் ஒவ்வொரு வார்த்தைகள் மாறி இருக்கும். ஒரு வார்த்தை மாறி இருக்கும், ஆனால் அந்த வாசகம் அதே மீனிங் தான் கொடுக்கும். அதனால் அதை நீங்கள் கடந்து போயிடாதீங்க. அதை நான் வந்து சொல்கிறேன்னா இது வந்து குழந்தைக்கு ஆல்ஃபபெட் வந்து மனப்பாடம் பண்ண வைக்கிற வேலை தான். ஒன்ஸ் நீங்கள் ஆல்ஃபபெட்டில் ஸ்ட்ராங் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு ஷேக்ஸ்பியராக மாறலாம், பெர்னாட் ஷாவாக மாறலாம், அப்ரஹாம் லிங்கனாக மாறலாம். எவ்வளோ புகழ்பெற்ற போயிட்ஸ் இருக்காங்க. அதுபோல் நீங்களும் மாறணும் அப்படின்றதான் என்னுடைய வார்த்தை, என்னுடைய ஆசை. ஸோ அந்த வகையில் சில விஷயங்களை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல் விஷயம், பணத்திற்கான மனப்பான்மையை மாற்ற வேண்டும். மைண்ட் செட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆங்கிலத்தை சொல்லுவாங்க. பணத்தை ஈர்ப்பதற்கான முதல் படி உங்களுடைய பணம் குறித்த உங்களுடைய பார்வையை மாற்றுவது தான் அப்படின்றதான் அடிப்படையாக எல்லா பண ஈர்ப்பு புத்தகங்களும் சொல்லக்கூடிய விஷயம். அதில் வந்து நேர்மறை பண உறுதிமொழிகளை பயன்படுத்துங்கள், பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸை பயன்படுத்துங்க. தினமும் காலையில் எழுஞ்சிருக்கீங்க, ஒரு என்ன சஜஷன் என்னென்னா, காலையில் எழுஞ்சா நான் நிதி ரீதியாக சுதந்திரமானேன், ஃபினான்ஷியலாக freedom, I have fullest freedom, I am debt free. நீங்கள் டெட்டுன்றது நெகட்டிவ் தான், டெட் ஃப்ரீன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதுக்கு பதில் வந்து I'm having a enormous amount of money with me now, huge, I am possessing huge money now, என்கிட்ட கட்டுக்கட்டாக பணம் இருக்கின்றது இப்பொழுது. இது போல் வாசங்களை நீங்கள் பயன்படுத்தலாம். பணம் வந்து எளிதாகவும் மிக விரைவாகவும் இப்போது என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு நீங்கள் பயன்படுத்தலாம். அப்போது கண்ணாடி காலைல எழுந்தோன்னா கண்ணாடி முன்னாடி நின்று நான் இப்போது செல்வத்தை ஈர்க்கக்கூடிய காந்தமாக மாறிவிட்டேன் என்று ஒரு 10 முறை சத்தமாக சொல்லுங்கள். உங்கள் பொண்டாட்டி வந்து திடீர்னு வந்து நான் புருஷனுக்கு பைத்தியம் பிடிச்சிட்டான்னு நினைக்கலாம். நீங்கள் மனைவியாக இருக்க பட்சத்தில் உங்கள் கணவர் நினைக்கலாம், இது நான் ஏற்கனவே அரை லூஸாக சுற்றி இப்போ முழு லூஸ் ஆகிடுச்சு போல இருக்குன்னு திட்டலாம். That's okay, அது அவங்களோட பார்வை இருந்துட்டு போகணும். எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணி தான் வாழணும்னா எந்த காலத்துக்குமே நாம் வந்து நமக்கான வாழ்க்கையை வாழ முடியாது. ஸோ அந்த வகையில் 10 முறை சொல்லுங்கள். இதோட பர்பஸ் என்னென்னா, நம்ம ஆழ் மனசில் நம்ம வந்து பணம் மிகுதியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் என்ற ஒரு எண்ணம் நம் உள் ஆழ் மனசுக்கு வந்து உள்ளே போகணும். அந்த ஆழ் மனசை அதை நம்பணும். அப்போ திரும்ப திரும்ப நீங்கள் கடன், கஷ்டம், பிரச்சனை, பணத்துக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்ற வாசகங்கள்லாம் சொல்லாமல், நான் இப்பொழுது பணத்தை ஈர்க்கக்கூடிய அபரித ஆற்றலை உள்ளடக்கிய ஒரு மனிதனாக இருக்கின்றேன். இது போல் உங்களுக்கு என்ன வாசகங்கள்லாம் பிடிச்சிருக்கோ, வார்த்தைகள்லாம் பிடிச்சிருக்கோ அதெல்லாம் போட்டு மானே தேனே அப்படிலாம் போட்டு ஏதாவது பண்ணிங்க. நம்பர் 2, பணத்தை பற்றிய பயத்தை நீக்குங்கள். பணம்னாலே எல்லாருக்கும் பயத்துக்குரிய விஷயமா இருக்குது, ஃபியர். அதுக்கு வந்து சஜஷன் என்ன, பணத்தை ஒரு பிரச்சனையாக பார்க்காமல் வாய்ப்புகளுக்கான கருவியாக பாருங்கள். என்னால் இதை செய்ய முடியாது என்பதற்கு பதிலாக இதை நான் எப்படி சாத்தியமாக்கலாம் என்ற கேள்வி தான் உங்களுக்கு எழ வேண்டும். ஸோ இந்த இடத்துல ஒரு பெரிய தொகையை கடனோ ஏதோ இருக்க பார்த்து பயப்படுறதுக்கு பதில் இந்த தொகையை நான் வரவாக வைத்திருந்தால் நான் எப்படிலாம் இருந்திருப்பேன் அப்படின்னு வந்து ஒரு கற்பனை செய்யலாம். இதை வைத்து நான் என்னெல்லாம் சாதிக்க முடியுன்ற கற்பனை செய்யலாம். இதை வைத்து நான் என்னெல்லாம் சமூக சேவை செய்ய முடியும்னு நம்ம வந்து கனவு காணலாம். உங்கள்கிட்ட 10 கோடி கடன் இருக்கலாம், ஆனால் உங்கள்கிட்ட கடன் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு 1 லட்சமாவது இருக்கும்ல, 10 கோடி கடன் இருக்கணும் வீட்டில். அந்த 1 லட்சம் என்ற ஒரு விஷயத்தை 10 கோடி இருப்பதாக நினைத்து கொண்டு ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வை நடந்து கொண்டிருப்பதாக நினைத்து கொள்ளும்போது அந்த சுச்சுவேஷன் நிச்சயமாக மாறும். நான் வந்திருக்கேன்னா ஏன் இதை நான் வந்து இந்த பண ஈர்ப்பில் நான் ஒரு அடிக்ட் ஆகி எனக்கு பேசிட்டு இருக்கேன்னா, எனக்கு இந்த மாற்றம் வந்திருக்கு. நான் இதை வந்து கண்மூடித்தனமாக எனக்கு சொல்லிக் கொடுத்த கைட்ஸ்க்கெலாம் வந்து நான் இந்த இடத்துல நன்றி சொல்லணும். அவங்க சொன்னதை நான் கண்மூடித்தனமாக நம்பினேன், நம்புகிறேன், நம்புவேன். மூன்றாவது, எல்லோருமே சொல்லக்கூடிய விஷயம், நன்றி உணர்வை கடைபிடியுங்கள். சஜஷன்னா உங்களிடம் தற்போது இருக்கும் சிறிய அளவிலான பணத்திற்கோ அல்லது வசதிகளுக்கோ தினமும் நன்றி செலுத்துங்கள். நான் தான் ஏற்கனவே சொன்னேன், 10 கோடி ரூபா கடன் இருக்குது, 1 லட்ச ரூபா பணம் இருக்குல்ல, இல்லை 1000 ரூபா பணம் இருக்குல்ல வீட்டில், அந்த 1000 ரூபா இல்லாத லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் உண்டு. நான் பல முறை சொல்லியிருக்கேன் அதை. அப்போ இருக்கிற பணத்துக்கு நன்றி சொல்லுங்கள். இப்போ உதாரணமாக வந்து இதை நீங்கள் எப்படி வந்து உங்கள் டே டு டே லைஃப்பில் பார்க்கலான்னா, உங்கள் தினசரி செலவுகள், நீங்கள் வீடு இருக்குது, உங்களுடைய உணவு, இது எல்லாத்துக்குமே வந்து பணம் தேவைப்படுதுல்ல. நீங்கள் ரெண்டல் ஹவுஸ் இருக்குன்னா ரெண்ட்டுக்கு பணம் வேணும்ல, ரெண்ட்டை கொடுக்கறதுக்கு. அப்போது இது ஒரு நோட்டில் வந்து இதுக்கெல்லாம் நன்றி அப்படின்னு நீங்கள் எழுதலாம். இது வந்து அதிகமாக இருப்பதை போல் ஒரு உணர்வை உங்களுக்கு கொடுக்கும்போது பணம் வந்து மிக அதிகமாக ஈர்க்கப்படும் உங்களால். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் அடுத்ததாக வந்து நான்காவது ரொம்ப முக்கியமான விஷயம், செல்வத்தை பற்றி தெளிவாக காட்சிப்படுத்துதல், விஷுவலைசேஷன். நம்ம ஏற்கனவே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தோம். நீங்கள் அடைய விரும்பும் நிதி இலக்குகளை தெளிவாக மனதில் கற்பனை செய்யுங்கள். உங்களுக்கு நிதி இலக்கு, இப்போ எனக்கு சொக்கலிங்கம் அப்படின்னு சொன்னால் ஒரு உதாரணத்துக்கு 100 கோடி என்னோடய இலக்குன்னா 100 கோடி அது சொல்லும்போதே முடி செலுத்திருக்கணும்.
அப்போது அதை நீங்கள் தெளிவாக ஃபிக்ஸ் பண்ணி கற்பனை செய்யுங்கள். அப்போ இந்த இடத்துல அது எப்படி பண்ணலான்னா, இப்போ நீங்கள் வங்கி கணக்கு இருக்குது, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் வந்து வங்கி கணக்கில் 100 கோடி இருக்கணும்னு பார்க்க விரும்புகிறீங்கன்னா, அதை வந்து ஒரு பேப்பரில் எழுதி உங்களுடைய பர்ஸ்லேயோ உங்களுக்கு பார்வைக்கு தெரியக்கூடிய இடத்துலையோ வைங்க. உங்களோட பர்சனல் கபோர்ட்லேயோ வைங்க. உங்களுடைய இலக்கை நீங்கள் அடைஞ்சிட்டிங்கன்னா எப்படி மகிழ்ச்சியாக இருப்பாங்களோ அந்த மகிழ்ச்சியை ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்து கற்பனையால் கொண்டு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஷேடோ லைஃப் வந்து நீங்கள் லீட் பண்ணுங்க. ஒரு நிழல் வாழ்க்கை, நிஜ வாழ்க்கை அல்ல. ஆனால் நிழல் தான் நிஜமாகின்றது, நிழல் நிஜமாகின்றது. அப்போது நிழல் வாழ்க்கையை நீங்கள் வந்து வாழ முற்படும் போது நிஜ வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக வசப்படும். இன்ஃபேக்ட் இது அரசியலுக்காக நான் சொல்லலை. எனக்கு பாமகன்ற ஒரு கட்சியிலேருந்து ஒரு பெரிய நல்ல விஷயங்களும் உண்டு, மாறுபட்ட கருத்துக்கள் நிறைய உண்டு, அபிப்பிராய பேதங்கள் உண்டு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு லீடர் தமிழ்நாட்டிலேன்னா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் அன்புமணி பெரியவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் தான். ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ராடினரி பர்சன், சின்ன லெவல்லேருந்து மேலே வந்தார். நீங்கள் அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஆட்சிக்கெலாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஒரு 15-20 வருஷமாங்க நிழல் பட்ஜெட்னு ஒரு பட்ஜெட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு பிப்ரவரியில் ஒரு பட்ஜெட் ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னா அதுக்கு 10 நாள் முன்னாடி அவங்க வந்து ஒரு ஷேடோ பட்ஜெட் ரிலீஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து அந்த ஷேடோ பட்ஜெட்டை எவனும் படிக்க மாட்டான், அவன் கட்சிக்காரனும் படிக்க மாட்டான், அது ரெண்டாவது விஷயம். ஆனால் அது பின்னாடி ஒரு பெரிய உளவியல் உண்மை ஒளிந்திருக்கின்றது. இன்றைக்கில்லாவது என்றைக்காவது ஒரு நாள் ஒரு வன்னியர் வந்து ஆட்சி கட்டில் அமர்த்தப்படுவார், அமர்வார். அவங்களோட இலக்கு என்னென்னா, ஒரு வன்னியர் வந்து சொல்லணும், ஒரு நான் இப்போ வன்னியர்னா சொக்கலிங்கமே நான் தற்போது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசமைப்பு சட்டத்தின்படி இப்போ தமிழ்நாடு முதல்வராக பதவியேற்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த உறுதிமொழி கொடுப்பாங்கள்ல, அதுபோல் உறுதிமொழியை ஒரு நாள் ஒரு வன்னியர் வந்து நிச்சயமாக பண்ணுவார் தமிழ்நாட்டில். அது யாரெல்லாம் எனக்கு தெரியாது. அதுக்கு வந்து இந்த விஷயம் உதவும். அவங்களோட இலக்கு வந்து தாம் பண்ணணும்னு அவர் ஆசைப்படல. அவர் பையனுக்கு அந்த வாய்ப்பே கிடையாது, அவர் லைஃப்லாங் அந்த பையனுக்கு அந்த வாய்ப்பு கிடையாது அன்புமணிக்கு. ஆனால் ஒரு வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு மனிதன் நிச்சயமாக ஒரு நாள் தமிழ்நாட்டில் நிதி பட்ஜெட், ஃபினான்ஸ் பட்ஜெட்டை தாக்கல் செய்வார். அவர் முதலமைச்சராக இருந்து தாக்கல் செய்வதற்கும் வாய்ப்புகள் அதிகம் அப்படின்றதான் அதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்க உண்மை. எல்லா விஷயங்களையும் ஜஸ்ட் லைக் that நம்ம கடந்து போயிடக்கூடாது. எல்லாத்துலேயும் பெரிய உளவியல் உண்மைகளே இந்த பிரபஞ்சம் அப்படியே ஒளிச்சு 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 வச்சு அது பாட்டு போயிட்டே இருக்குது. நமக்கு பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. பார்க்க பழகிட்டேன்னா இது ஒரு போதை, இது எல்லாத்தோட பெரிய போதை.
அப்புறம் வந்து ஐந்தாவது, இன்றைக்கி இந்த ஐந்தாவது விஷயத்தோட நம்ம முடிச்சுப்போம். ஆக்சுவலாக 30 விஷயம் நான் சொல்ல ஆசைப்பட்டேன். பணக்காரர்களை பற்றி நேர்மறையாக பேசுங்கள். பொதுவாக அந்த இதில் என்ன விஷயம்னா, பணக்காரர்களை பற்றி நாம் வந்து நம்ம மக்கள் அடிப்படையில் ஒரு ஏழையாக இருக்கவன், பணத்துக்காக கஷ்டப்படுறவன்னு பார்த்தீங்கன்னா அவன் பொறாமைப்படுவான். அவங்கள பார்த்தாலே ஒரு எதிர்மறையான ஒரு எண்ணத்தோடு தான் வந்து அந்த மக்கள் இருப்பாங்க. இது முதல்ல மாற்றணும். அவர்கள் உழைப்பால் உயர்ந்தவர்கள் என்று நாம் நம்ப வேண்டும். 100 பேரில் 10 பேர் திருடி இருப்பான், 10 பேர் ஏமாற்றிருப்பான், 10 பேர் 420 இருப்பான், 10 பேர் 640 இருப்பான். நமக்கு மேட்ரு கிடையாது. சாரி 840 இருப்பான், நமக்கு மேட்ரு இல்லை. ஆனால் நம்மளோட மனசு அவன் நேர்மையாக சம்பாதிச்சு உழைப்பால் மேலே வந்திருக்கான், வேர்வை சிந்தி அவன் சம்பாதிச்சிருக்கான், மூளையால் சம்பாதிச்சிருக்கான், புத்திசாலித்தனமாக சம்பாதிச்சிருக்கான்னு நம்ம நம்பணும். இது வந்து இன்ஃபேக்ட் வந்து நீங்கள் உங்கள் லைஃப்பில் நிறைய செல்வந்தர்களை மீட் பண்ணுவீங்க. அவங்க ட்ரெயினில் போகலாம், ஃப்ளைட்டில் போகலாம். அப்படி கடந்து போகும்போது அவர்கள் நிறைய வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளனர், அதனால்தான் அவர்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. நானும் அவர்களைப் போல வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை நாம் வந்து கொண்டு வரணும் நமக்குள்ளே. ஸோ பணக்காரனை பார்க்கும்போது பொறாமைப்படுறதை விட்டுட்டு அவர்கள் நிறைய வாய்ப்புகளை உருவாக்கி பெரிய இடத்துக்கு போயிருக்காங்க, அந்த பணக்காரரை போல் நானும் வாய்ப்புகளை உருவாக்குவேன், உருவாக்கி நானும் உச்சாணி கொம்பை தொடுவேன், அந்த பணம் என்கின்ற உச்சக்கட்ட இலக்கை அடைவேன் அப்படின்ற உறுதிமொழியை நீங்கள் போட வேண்டும். இப்படி தான் வந்து நம்ம லைஃப் நம்ம ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ஜெக்ட். நல்ல புக்கு, நல்ல கண்டென்ட்டு. அது நான் உங்களுக்கு நாளைக்கு மிச்ச விஷயத்தை சொல்கிறேன். ஸோ அந்த வகையில் இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிவுக்கும் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மருக்கும் என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். நாளைக்கு வாய்ப்பு இருக்கவங்க திருக்கோஷ்டியூர் தங்க விமான திருப்பணிக்கான அந்த கூட்டத்திற்கு, ஏரியூரில் நடைபெறக்கூடிய கூட்டத்திற்கு வருகை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஏரியூர் வந்து திருக்கோஷ்டியூர் பக்கத்தில் இருக்குது. ஏரியூரில் இருக்கக்கூடிய இந்த சிவன் கோயில் மண்டபத்தில் தான் அந்த ஃபங்க்ஷன் நடைபெற உள்ளது. காலைல 10லேருந்து 1 மணி வரைக்கும் ஷுவர் உங்கள் கூட இருப்பேன். அங்கே வந்து புலம்பாதீர்கள், இதை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிவுக்கு ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.